ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தல் வருகின்ற பிப்ரவரி ஐந்தாம் தேதி நடைபெறும் என்றும், வேட்புமனு தாக்கல் பத்தாம் தேதி முதல் பதினெட்டாம் தேதி வரை நடைபெறும் என்றும், பதினெட்டாம் தேதி முதல் இருபதாம் தேதி வரை வேட்புமனு தாக்கல் செய்யப்பட்டது பரிசீலனை செய்யப்படும். அதே நேரத்தில் யாராவது வாபஸ் பெற வேண்டும் என்றால் அந்த தேதியில் வாபஸ் பெற்றுக்கொள்ளலாம். ஜனவரி இருபதாம் தேதி ஒட்டுமொத்தமாக வேட்புமனு தாக்கல் முடிவிற்கு வரும், அறிக்கை வெளியிடப்படும். யாரெல்லாம் வேட்பாளர் என்ற தகவலையும் தேர்தல் ஆணையம் வெளியிடும். நேற்று இந்திய தேர்தல் ஆணையர் ராஜீவ்குமார் அவர்கள் பிப்ரவரி ஐந்தாம் தேதி ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தல் அறிவிக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்திருந்தார். குறிப்பாக இதற்கு முன்னால் சட்டமன்ற உறுப்பினராக இருந்த ஈவி கே எஸ் இளங்கோவன் அவர்கள் உடல்நிலை குறைவின் காரணமாக இறந்ததன் காரணமாக இந்த இடைத்தேர்தல் நடைபெறுகிறது. இந்த இடைத்தேர்தலை பொறுத்தளவிற்கு தமிழகத்தை எடுத்துக்கொண்டால் இந்தியா கூட்டணி, அதிமுக கூட்டணி, நாம் தமிழர் மற்றும் என்டிஏ கூட்டணி, அது மட்டுமல்ல புதிதாக கட்சியை தொடங்கிய தமிழக வெற்றிக் கழகம் இதில் போட்டியிடுமா என்று பலரால் பேசப்பட்ட நிலையில் தமிழக வெற்றிக் கழகத்தின் வேட்பாளர் ஒருவேளை போட்டியிட்டால் லயோலா மணி இருக்கலாம் என்ற தகவலும் வெளியாகியுள்ளது. மேலும் விஜய் அவர்கள் இதை பற்றியான விரிவான தகவலை அதிகாரப்பூர்வமான அறிவிப்பே கூடிய விரைவில் வெளியிடுவார் என்ற தகவலும் வெளியாகியுள்ளது.